பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு எல்லா காலை கடன்களையும் நிறைவு செஞ்சுட்டு விளக்கேற்றி பூஜையெல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்மளோட நம்ம தனித்திருந்து ஒரு நடைபயிற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆனந்தமான விஷயம். நடைபயிற்சி பண்ணும்போது தயவு செய்து வெறுங்காலோட இந்த பூமிக்கும் நமக்குமான ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடக்க ஆரம்பிங்க. இந்த மண்ணுக்கும் நமக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால் தயவு செய்து நடைபயிற்சி பண்ணும்போது வெறும் காலோட நடங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் காலில் இருக்க நிறைய பாயிண்ட்டுகள் இதனால் ஆக்டிவேட் ஆகும். நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய நம.